Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல குரு பகவானுடைய அருளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் பிறக்கின்ற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நன்மையான நாளாக அமைய வேண்டும். இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திட வேண்டும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருந்திட வேண்டும். அதற்குரிய வழிகாட்டுதலை இந்த Sun Astro TV வழியாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த நாள் பார்க்க போனீங்கன்னா குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள் தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி வரை. அதன் பிறகு அமாவாசை திதி ஆரம்பமாகிறது. கார்த்திகை நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தெட்டு மணி வரை. அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த நன்னாள் இந்நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய தினம் கிருத்திகை திதி. முருகப்பெருமானை வணங்கி வழிபடுவதால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க முருகப்பெருமானை வணங்கி வழிபடுங்கள். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூணு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்பது மணி, சந்திர உதயம் அதிகாலை நாலு முப்பத்தி மூணு மணி, அஸ்தமனம் மாலை அஞ்சு முப்பத்தி ஒரு மணி. இன்றைய நாள் உங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். தொடர்கிறேன். மேஷ ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான யோகமான அதிர்ஷ்டமான நாளில் உங்களை சந்திப்பதில் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நேற்று வரையில் இந்த சங்கடங்கள் எல்லாம் விலக உங்களுக்கு ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாக போகிறது. எதிர்பார்த்த வருமானம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். ஆதாயம் அதிகரிக்கும். வெளியூர் பயணமும் ஆதாயத்தில் முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு யோகமான அதிர்ஷ்டமான வரவுகள் அதிகரித்திடக்கூடிய, குடும்பத்தில் நிம்மதி ஏற்படக்கூடிய, கொடுத்த வாக்கை காப்பாற்றிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய மனம் என்ன நினைக்கிறதோ, எதை செய்யும்படி சொல்கிறதோ அதை இன்றைய தினம் செய்வீங்க.
இருந்தாலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் தெளிவாக நீங்கள் செயல்படுகின்ற போது உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நிறைவேறும். காரணம், குரு பகவானின் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் இருக்கிறது. எந்த விதமான குறைகளும் உங்களுக்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் காணக்கூடிய நாளாக உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சி பெற்று சந்திரிக்கிறார். அதன் காரணமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மிதுன ராசி நண்பர்களே, செலவு காத்துட்டு இருக்கு. புதிய வாகனம் வாங்க முயற்சி பண்ணுவீங்க. இன்னைக்கு புதிய நவீன பொருட்களை வாங்க முயற்சி பண்ணுவீங்க. குடும்பத்தினுடைய வேண்டுகோளுக்காக செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்காக செலவுகள் செய்து அதன் வழியே உங்களுடைய செல்வாக்கை உயர்த்திருக்கீங்க. இல்லை புதிய முதலீடுகள் செய்வீங்க. எல்லா வகையிலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு செலவிற்குரிய நாளாக இருக்கின்ற போது இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்குங்க, ஆனால் கடன் கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம், அதை ஒத்தி வைங்க. வெளியூர் பயணம் சில பேருக்கு ஏற்படும், அது எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமாக செயல்படுவதால் நன்மைகள் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு சொல்லவே வேணாம். கடல் வற்றினாலும் வற்றும், உங்களுக்கு எதுவுமே வற்றாது. அப்போ இன்னைக்கு ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு அதிர்ஷ்டமான லாபமான யோகமான நாளாக இந்த நாள், இந்த புதன்கிழமை உங்களுக்கு இருக்கு. பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லா நலன்களும் எல்லா வளமும் எல்லா செல்வாக்கும் எல்லா அதிர்ஷ்டமும் இன்றைய தினம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், வரவுகள் அதிகரிக்கும், சந்தோஷம் கூடுதலாக இருக்கும். ஒரு யோகமான நாள் கடகராசினருக்கு இந்த நாள். சிம்ம ராசி நண்பர்களே, பொதுவா இந்த முயற்சி செய்வதில் முன்னணியில் இருப்பவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்க. முதல்ல நாம தான் இருக்கணும், நாம தான் ஜெயிக்கணும், நாம தான் எல்லாத்துலேயும் தலையா நிற்கணும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் செய்கின்ற இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நாலு பேர் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும், வருமானம் அதிகரிக்கும். இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா மந்தமான நிலை இருக்கும் பாருங்க, அந்த மந்தமான நிலையை வந்து நீங்கும், அங்கேயும் வருமானம் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய வழி தெரியும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வழி உங்களுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கும். எல்லாவித முயற்சிகளும் இந்த நாளில் உங்களுக்கு லாபகரமாக போகிறது. இந்த நாள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.
Kanni ராசி நண்பர்களே, பொதுவாக காரியத்தில் எப்பயுமே கண்ணா இருக்கணும். இன்னைக்கு ஏன் அதை சொல்றேன் தெரியுங்களா உங்களுக்கு? சில தடைகள், தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது காரியத்தில். இப்போ பொதுவாக குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கு, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு நம்ம முயற்சி பண்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு லாபம் கிடைக்கும். முயற்சி தாங்க லாபமே. அப்போ கவனமாக செயல்படும் போது எதிர்பார்ப்பதெல்லாம் நிறைவேறும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், விருப்பங்கள் பூர்த்தியாகும். இன்றைய தினம் கவனமாக செயல்படுங்க. ஆதாயம் இருக்கு, அதிர்ஷ்டமும் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். காரணம், இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறது. சந்திரன் மறைவு பெறுகின்ற காரணத்தால் உங்கள் மனதில் தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள், எதிர்பாராத சங்கடங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க என்னதான் நேரு வழியா போனாலும் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு சங்கடம் காத்துட்டு இருக்கும். முடிந்தவரை நிதானமாக இருப்பது இன்றைய தினம் நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பதும் புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். எந்த முடிவாக இருந்தாலும் இந்த நாளில் எடுக்க வேண்டாம். கிடைப்பதை வைத்து வருவதை வைத்து வாழ்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், சந்தோஷமான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே, நேற்று வரையில் இந்த சங்கடங்கள் பூரா விலகி இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை ஏற்பட போகுது. நண்பர்களால் ஒரு ஒத்துழைப்பு உண்டாக போகுது. வேலை செய்துட்டு வர இடத்துல பார்த்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு ஒரு திறமைக்கு மதிப்பு ஏற்பட போகுது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த நாள் ஒரு யோகமான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். லாபம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். செய்து வருகின்ற தொழிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு எல்லா வகையிலும் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தனுசு ராசி நண்பர்களே, நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய திறமை படைத்த ராசி தனுசு ராசி. இல்லை, குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி தனுசு ராசி. உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது எப்படி ஜெயிக்கிறதுன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, நினைத்ததை சாதிச்சுவீங்க. எதிர்ப்புகளை முறியடித்து ஜெயிக்கிற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். என்னதான் எதிர்ப்பு இருந்தாலும் சரி, என்னதான் போட்டி இருந்தாலும் சரி, அதெல்லாம் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு ஒரு கனவுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த கனவு நிறைவேறும், வருமானம் வந்து சேரும். எல்லா விதத்திலும் சந்தோஷத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசினர் உங்களுக்கு இருக்கும்.
மகர ராசி நண்பர்களே, ஒரு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் இறுதியில் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த நாளில் காத்து கொண்டிருக்கிறது. முயற்சிகளை எந்த அளவிற்கு மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு லாபமும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு யோகமான நாள். முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். கும்பராசி நண்பர்களே, இன்றைய தினம் சந்திர பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், சந்தோஷம் அதிகரிக்கும் என்றாலும் அலைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதன் வழியாக ஆதாயம் ஏற்படும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். குடும்பத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் போகும். நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி நண்பர்களே, பொதுவா முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனைகள் சொல்லி வழிநடத்தக்கூடியவர்கள் மீனராசினா நீங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். செய்கின்ற செயல்கள் எல்லாம் லாபமாகும். உங்களுடைய அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றைய தினம் பூர்த்தியாகும். பொதுவாகவே செல்வாக்கும் செல்வமும் நிறைந்தவர்கள் நீங்கள். உங்களுடைய வார்த்தைகளுக்கு எப்பொழுதும் மரியாதை இருக்கும். இந்த நாளில் நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த நாளில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கும் யோகமான அதிர்ஷ்டமான லாபமான பலன்களை காண முடியும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.